அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் யாரை நேசிக்கின்றான்? தொடர் இருபது. அல்லாஹ் மென்மைத்தன்மையை விரும்புகிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த மென்மைத்தன்மைனா என்னன்னு ஓரளவு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அதை எப்படி நம்மளால் எல்லா நேரமும் ஃபாலோ பண்ண முடியும், எல்லா நேரமும் நம்மளால் எப்படி அதை கடைப்பிடிக்க முடியும், நம்மளும் மனுஷங்க தானே அப்படின்னு சில டவுட் இருக்கும். ஆனால் அல்லாஹ் அந்த குணத்தை நேசிக்கிறானே, அப்போ முடிஞ்ச வரையும் நம்மளோட லைஃப்பில் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி தானே அல்லாஹ் வந்து டிசைன் பண்ணியிருப்பான். நம்மளுடைய கேரக்டர் நம்மளால் நினச்சா அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நம்மளே மோல்டு பண்ணிக்க முடியும் அப்படின்ற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் மென்மைத்தன்மைனா என்ன, எல்லா நேரத்துலையும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எப்படி அதை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்ற சில விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் மென்மைத்தன்மை அல்லாஹ் விரும்புகிறான்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஹதீஸினுடைய முழுமையை தெரிஞ்சிட்டு வரும்போது நமக்கு ஒரு நல்ல கிளியரன்ஸ் கிடைக்கும். என்னென்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நின்றுட்டு இருக்கும்போது ஒரு யூதர்களுடைய கூட்டம் வந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறாங்க சில மனிதர்கள். அப்போ ரசூல்லாவை பார்த்து அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக கிரீட்டிங்ஸ், இஸ்லாமிக் கிரீட்டிங் என்னென்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். முழுமையாக சொல்லணும்னா அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷார்ட்டாக சொல்லணும்னா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுவோம். அவங்க அஸ்ஸாமு அலைக்கும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க அரபு மொழி தெரியாமலோ இல்லை வார்த்தையை தவறியா மா தவறுதலாக மாற்றியோ பயன்படுத்தலை, வேணும்னே அஸ்ஸாமு அலைக்கும்னு சொல்கிறாங்க. அதோடைய மீனிங்கே வேற. என்னன்னா உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும் அப்படின்ற அர்த்தம் சொல்லிட்டு கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. அதுக்கு ரசூல்லா ஒரு பதில் கொடுக்குறாங்க. உடனே அவங்க கிராஸ் பண்ணி போன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அது அந்த சம்பவத்தை பார்த்துட்டு கோவப்படுறாங்க. அந்த யூதர்கள் மேலே ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆயிஷா, அல்லாஹ் மென்மையானவன், அவன் மென்மையை விரும்புகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு பதில் கொடுத்தனே, நீ அதை கவனிச்சியா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, அலைக்கும், உங்களுக்கும் அந்த மாதிரியே உண்டாகட்டும் அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படுறதுக்கு முழு ஒரு தகுதியான ஒரு சூழலில் நிற்கிறாங்க. ஒரு நபியை பார்த்து, அந்த இறை தூதரை பார்த்து, நிறைய மக்கள் பின்பற்றக்கூடிய அந்த மனிதரை பார்த்து உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும்னு ஒருத்தவங்க சொல்லிட்டு போறாங்கன்னா, சடனா நம்ம நின்றுட்டு இருக்கோம், திடீர்னு சொல்லிட்டு போறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய மன உளைச்சலா ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த அரபு மொழியை த டிரான்ஸ்லேட் பண்ணி மரணம் உண்டாகட்டும்னு சொல்கிறோம். அது ரொம்ப நார்மலாக பேச்சு வழக்கலன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சாவு வரட்டும் அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க இல்லையா மனிதர்கள், அந்த மாதிரி. ஸோ நம்ம வந்து அதை ஒரு வார்த்தை அமைப்பில் சொல்கிறோம், ஆனால் அதை பேச்சு வழக்கில் சொல்லும் போது அப்படி தானே புரிஞ்சிருக்கும், அப்படி தானே அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ அந்த விஷயம் ஒரு மனிதனுக்கு பல நாள் மன உளைச்சலாக மாறிடும். இன்னைக்கு நாம் நாம் இருக்கோம், நம்மளை பார்த்து யாராவது சொல்லிட்டு போகிறாங்கன்னா எப்படி நம்மளை பார்த்து இவங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க முடியும், நம்ம அப்படி என்ன தப்பு செஞ்சோம், நம்ம நல்லது தானே செய்கிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம். அதவே அந்த கோபம் இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம சரியாக பதில் சொன்னோமா சொல்லலையா, இன்னும் கொஞ்சம் அவங்கள திட்டிருக்கலாமோ, நம்மளை பார்த்து அவங்க எப்படி இப்படி சொல்லலாம் அப்படிலாம் யோசிச்சிருப்போம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சடனாக கோவப்படலை. முதல் விஷயம், சடனாக அந்த இடத்துல அவங்க கோவப்படலை, கெட்ட வார்த்தைகள் எதையும் பேசலை. இன்னைக்கு கோபம் வரும்போது தன்னுடைய அந்த கிரேடை காட்டுறதுக்காக டக்குன்னு கெட்ட வார்த்தைகள் ஷைத்தான் மூலியமா மனிதர்கள் பயன்படுத்துகிற மாதிரியான சூழல் உருவாகுது. அடுத்து கர்வம் கொண்டு பெருமை அடிக்கலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ நம்மளை ஒருத்தவங்க இப்படி இழிவா சொல்லிட்டாங்க, நம்ம எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த கோவத்துல தன்னைத்தானே புகழ்ந்து பேசக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சடனாக கோவப்படலை, கெட்ட வார்த்தைகள் பேசலை, கர்வம் கொண்டு பெருமை அடிக்கலை. அதே நேரத்துல பதில் கொடுத்துட்டாங்க, அந்த எதிரிகளை வார்ன் பண்ணிட்டாங்க. முக்கியமா அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்ன் பண்ண அந்த வார்த்தையில பெரிய ஆழம் இருக்கு. மரணம் உண்டாகட்டும் சொல்றீங்களா, உங்களுக்கும் அதே மாதிரி உண்டாகட்டும், நீங்க சொன்னீங்கல்ல, ஸோ உங்களுக்கும் உங்களுக்கும் மரணம் உண்டாகட்டும்னு கூட ரசூல்லா சொல்லலை, வஅலைக்கும் உங்களுக்கும் அந்த மாதிரி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்குல்ல நம்ம செஞ்ச தப்பு, வார்ன் பண்ணியிருக்காங்க, ரசூல்லாக்கும் நம்மளை இப்படி பேசிட்டாங்களே அப்படின்ற ஒரு மன உளைச்சல் இருந்திருக்காது. Because அவங்க ரொம்ப அழகான முறையில் பதில் கொடுத்துட்டாங்க. சரி, நம்ம எதுவுமே இப்போ சில பேர் நம்ம பொறுமையாக வந்துடலான்னு எதுவுமே பேசாமல் வந்துட்டு சரி அந்த இடத்துல இப்படியாவது நம்ம பதில் சொல்லியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். அந்த இடத்துல ரசூலாக்கு அந்த சிந்தனை இருந்திருக்காது தானே, ஏன்னா அழகான முறையில் பதில் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய சூழல்களை கரெக்டான முறையில் நம்ம கையாண்டோன்னா மென்மைத்தன்மையை நம்மளோட லைஃப்பில் நம்மளால் முழுசாக ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஹதீஸ்லேருந்தே புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய இந்த நடைமுறை வாழ்க்கையில் எந்த இடங்கள்லாம் நம்மளுடைய அந்த மென்மைத்தன்மை இல்லாமல் போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக நம்ம அந்த தன்மை இழக்கிறது குழந்தைங்க கிட்ட. நமக்கு வெளியே ஏதாவது டென்ஷனாக இருக்கலாம், வீட்டுக்குள்ளேயும் ஏதாவது ப்ரெஷர், எல்லாத்தையும் நம்மளை திருப்பி கேள்வி கேட்க முடியாத, திருப்பி நம்மளை வந்து நமக்கு ஈக்குவலாக நம்ம கூட சண்டை போட முடியாத, பிள்ளைங்க நம்மளை கேள்வி கேட்பாங்க தான், ஆனாலும் நமக்கு ஈக்குவலாக அவங்களால வர முடியாது, ஏன்னா நம்மளுடைய பாதுகாப்பில் அவங்க இருக்காங்க. ஸோ அப்போ அந்த குழந்தைங்க கிட்ட காட்டக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. கோபம், சில பேருக்கு ரொம்ப கெட்ட வார்த்தைகள், அநீதமாக நடந்துக்கிறது, அந்த சூழலை அவங்க மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த குழந்தைங்க கிட்ட அவங்க அந்த மென்மைத்தன்மையை பேரண்ட்ஸும் சரி இல்லை மற்ற ரிலேட்டிவ்ஸும் சரி இழக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம கூட குழந்தைங்க வரணும் அப்படின்னு நினைக்கிறத விட அந்த குழந்தைங்களோட சேர்ந்து நாம பயணிக்கணும் அப்படின்றத நம்ம முதல் விஷயமா புரிஞ்சுக்கணும். அப்படி பயணிக்கும்போது இந்த குழந்தைங்க கிட்ட நம்ம முடிஞ்ச வரைக்கும் அலை அனைத்து நேரங்களையும் அன்பா பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து நமக்கு கீழே உள்ளவங்க கிட்ட, இப்போ இவங்க வந்து இவங்களால நம்மளை எதுவும் பண்ண முடியாது, நமக்கு கீழே தான் இவங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது என்ன வேணா அவங்கள பேசக்கூடிய சூழல் உருவாகுது. இப்போ இந்த இடத்துல நம்ம எல்லாருமே இறைவனுடைய அடிமை, யாரா இருந்தாலும் அவங்களுக்கான கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா தனக்கு மேலே உள்ளவங்க கிட்ட, தன்னால் யார்கிட்ட எதிர்த்து பேச முடியாதோ, யாரெல்லாம் உடனே ரியாக்ட் பண்ணிடுவாங்களோ, யாரெல்லாம் சடனாக முடிவெடுத்துருவாங்களோ, யாரெல்லாம் பதிலுக்கு பதில் பேசிடுவாங்களோ அவங்க கிட்ட மென்மையாகவும், யாரெல்லாம் பதில் பேச முடியாதோ அவங்க கிட்ட மென்மைத்தன்மையை இழந்தும் நடந்துக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்போ என்னென்னா, நம்ம ஒரு கேரக்டர் அல்லாஹுக்காக ஃபாலோ பண்ணுறோன்னா எல்லார்கிட்டையும் சமமான முறையில் அந்த கேரக்டரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து யார்கிட்ட நம்ம மென்மைத்தன்மையில் போனால், நாம் யார்கிட்ட அதிக உரிமை எடுத்துக்கிறோமோ அவங்கக்கிட்ட. இது ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு சூழல். ஏன்னா நமக்கு தெரியும் அந்த ரெண்டு ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப பாண்டிங்காக இருக்கும். பேரண்ட்ஸு, சிப்ளிங்ஸ், கூட பிறந்தவங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, வாழ்க்கை துணை, இந்த மாதிரி ரொம்ப நம்ம க்ளோஸாக அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடிய உறவுகள் கிட்ட அதிக உரிமை எடுத்து நம்ம மென்மைத்தன்மையை வந்து இழந்து பேசிடுறோம். எல்லா மனிதர்கள்கிட்டையும் மேக்சிமம் இந்த குணம் இருக்குது. அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, என்னதான் உரிமையாக இருந்தாலும் அவங்களும் ஒரு மனிதன், எந்த நேரத்தில் வேணால் அந்த உறவு வந்து நம்ம இழக்கக்கூடிய இந்த மென்மைத்தன்மையால் பாதிக்கப்படும் அப்படின்றதே முழுசாக புரிஞ்சுக்கணும். ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம நம்ம கிட்ட வந்து அவங்க பேசிடுவாங்க அப்படின்றதுக்காக யார்கிட்ட அதிக உரிமை எடுக்கிறோமோ அவங்க கிட்ட மென்மைத்தன்மை இழந்துடவே கூடாது. இன்னும் கூடுதலாக அவங்க கிட்ட தான் அதிகமான மென்மைத்தன்மையோட நம்ம பழகக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷால்லா. அடுத்து அதிகமாக கோபம் வரும்போது, சடனாக கோவம் வந்துருச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல கடினத்தன்மை வந்து நம்மளோட உள்ளத்தில் உருவாகிறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சடனாக கோவப்படுறத நம்ம வந்து குறைச்சிக்கணும். என்ன நடக்குது, அந்த சூழல் என்னன்னு அனலைஸ் பண்ணுறதுக்கான அந்த ஹிக்மத்தை வந்து நம்ம எல்லாருமே நம்மளோட வாழ்க்கையில பெற்றுக்கணும். அதுக்கும் அல்லாஹ் கிட்ட தான் உதவி செய்யணும். அல்லாஹ், நான் சடனாக கோவப்படுறதுலேருந்து என்னை வந்து நீ பாதுகாத்துக்கோ அல்லாஹ், இங்கே என்ன சூழல் நடக்குதுன்னு நீ எனக்கு புரிய வை, எனக்கு கற்றுக்கொடு, அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய வழியை அமைச்சிக்கிறதுக்கு நீ எனக்கு உதவி செய்ய அல்லான்னு அதுக்கும் நம்ம அல்லாஹ் கிட்ட தான் இன்ஷால்லா பிரார்த்தனை செய்யணும். ஏன்னா இப்போ நம்ம பார்த்த ஹதீஸ் ரசூல்லா கோவப்படுறதுக்கு தகுதியான ஒரு இடம். ஆனால் ரசூல்லா சடனாக கோவப்படலை, ஆனால் பதில் கொடுத்தாங்களான்னு கேட்டால் பதில் கொடுத்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், சரி கோவப்படலை, நான் அமைதியான முறையில் பதில் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த பதில் கொடுக்கக்கூடிய தோரணையும் அந்த பேசக்கூடிய விதமும் பேசக்கூடிய வார்த்தைகளும் மாறிடுச்சுனாலும் அங்கே மென்மைத்தன்மை இல்லைன்னு தான் அர்த்தம்.
அப்போது நான் சவுண்டாக பேசலை, ஆனால் வார்த்தைகள் மோசமாக இருந்துச்சுன்னா அது மென்மைத்தன்மையா? நிச்சயமாக இல்லை. இங்கே நம்ம ரசூல்லாவை பார்க்கும்போது அவங்க வந்துட்டு பேசக்கூடிய தோரணையும் மென்மையாக இருந்துச்சு, வார்த்தை ஆழமாக இருந்துச்சு, அந்த வார்த்தையில் கெட்ட வார்த்தைகள் இல்லை, வார்த்தை நீதம் தவறலை. நான் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நான் பத்து சொல்லுவேன் அப்படின்னு இல்லை, நீங்கள் சொன்னீங்களா அதுதான் நான் உங்களுக்கு திருப்பி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வார்த்தையில் நீதம் தவறி போயிடக்கூடாது அப்படின்றதுலையும் நம்ம உறுதியாக இருக்கணும். முக்கியமாக அடுத்த விஷயம், நம்மளுடைய கண்ணியம் எங்கே குலைக்கப்படுது அப்படின்னு நம்ம அறிஞ்சிக்கிறோமோ, நம்ம மனசுக்கு புரியுதோ, அங்கே சடனாக மென்மைத்தன்மை நூறு சதவீதம் ஒரு மனிதனுக்கு இழக்கப்படுது. என்னுடைய கண்ணியத்தை இவங்க எப்படி இந்த நேரத்தில் குறைச்சி பேசலாம் அப்படின்ற ஒரு கோபம் வந்து ரொம்ப அதிகபட்சமாக உச்சபட்சமாக ஒரு மனிதனுக்கு வந்துடுது. ஸோ அந்த சூழலில் நம்ம என்ன யோசிக்கணும்னா, அந்த நேரத்தில் நாம் அதை சரியான முறையில் கையாண்டாதான் நம்ம நம்மளுடைய கண்ணியத்தை நம்ம மூலயமா அல்லாஹ் பாதுகாப்பான். இல்லை ஆல்ரெடி நம்ம கண்ணியத்தை குறைச்சி ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துல நாம் கோவப்பட்டு கத்தி கெட்ட வார்த்தைகள் பேசி நம்மளுடைய பெருமைகளாக நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா கண்ணியம் இன்னும் கொஞ்சம் குலைஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த சூழல்கள்லாம் நம்மளுடைய நடைமுறையில் நம்மளுடைய மென்மைத்தன்மையை ஷைத்தான் மூலமாக இழக்க வைக்குதோ அந்த சூழல்கள்லாம் ஒரு சில விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கேன். ஸோ அந்த விஷயங்களில் நம்ம கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்ட துவா செய்யணும், உதவி தேடணும். யா அல்லாஹ், இந்த சூழல்கள்லேருந்து நீ என்னை காப்பாற்று, இந்த கேரக்டரை எனக்கு எல்லா நேரங்கள்லையும் நீ எனக்கு குடியா அல்லாஹ் அப்படின்னு. கோவப்படாமலே இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டிருக்காங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், அவங்களுடைய முகம் சிவந்து போகக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு கோபம் வந்திருக்கு அப்படின்னு. அதெல்லாம் என்ன மாதிரி சூழல்கள்னு பார்த்தா, மார்க்கம் மார்க்க சட்டங்கள் தவறி போகும்போது, மார்க்கத்தை யாராவது தவறாக பேசும்போது, தவறாக நடைமுறைப்படுத்தும் போது அந்த கோபம் ரசூலுல்லாஹ்க்கு வந்திருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்காக யாரையுமே பழி வாங்கியதில்லை, மார்க்கத்துக்காக அல்லாஹுக்காக பழி வாங்கணும்னு நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு நாம நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நமக்கு பர்சனலாக ஏதாவது பிரச்சனைனா நம்ம வந்து ரொம்ப பொங்கி எழுந்துடுறோம், பேசிடுறோம், அதவே நினச்சிட்டு இருக்கோம், பழி வாங்குறதுக்கு அதுக்கெல்லாம் துடிக்கும் மனசு. இதுவே அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு ஒரு பிரச்சனைனா, நம்ம வீட்டில் ஒரு மார்க்க விஷயம் மீறப்படுது அப்படிங்கும்போது அது ரொம்ப கண்டும் காணாமலும் சாதாரணமாக போயிட்டுருக்கும். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடைமுறைக்கு டோட்டல் மாற்றமான ஒரு விஷயம். இதையும் நிச்சயமாக நம்ம மாற்றியாகணும். நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஓகே, மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பிரச்சனை பண்ணுறான், நம்ம வந்து அது சரியான முறையில் கையாளணும், அல்லாஹ் கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கும் போது அல்லாஹ் அதை பார்த்துக்குவான் அப்படின்னு போகிறது தான் ரொம்ப நல்ல ஒரு நடைமுறை.
அதுக்கப்புறம் அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு மார்க்க சட்டங்கள் மீறப்படும் போது, மார்க்கத்துக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல நம்ம கோபப்பட்டு தான் ஆகணும். அதுதான் நபி வழியும் கூட. ஸோ இந்த மென்மைத்தன்மை அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்ற இந்த விஷயத்த எல்லா வகையிலையும் எல்லா கோணங்களையும் புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விஷயங்களையும் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து அது ரொம்ப க கடினமாக இருக்கும் பல நேரங்களில். ஆனால் அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமாவது நம்மளோட லைஃப்பில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். மென்மைத்தன்மையை நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்கள்லையும் கடைப்பிடிச்சு அல்லாஹுடைய அந்த நேசத்தை, அந்த மிகப்பெரிய அருள் வளத்தை நம்ம எல்லாரும் நம்மளோட வாழ்க்கையில் பெற்றுக்கணும் அப்படின்னு துவா செஞ்சு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.